வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். தலைவரே, உங்ககிட்ட கமெண்ட்டில் கேட்டு கை கால் நடுக்கமாக இருக்குது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தேன். நீங்கள் பூனைக்காலி நியூரோ சுரக்சா அம் அமுக்கரா கேப்சூல் சாப்பிட சொன்னீங்க. இரண்டு மாதங்கள் சாப்பிட்ருக்கேன். இன்னும் எவ்வளோ நாள் சாப்பிடணும்? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் ஆறு மாதம் கூட கண்டினியூவாக சாப்பிடுவேன். ப்ளீஸ் ரிப்ளை மட்டும் பண்ணுங்கள். இந்த இரண்டு மாதம் சாப்பிட்டதில் எனக்கு நல்ல பலன் தெரிகிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. நியூரோ சுரக்சா அதாவது வந்து நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இன்றைக்கி இளைஞர்களுக்கு அதிகமாக இருக்குது. அதிகமாக நரம்பை வந்து முறுக்கி நரம்பை நசுக்கி பிதுக்கி கைப்பழக்கம் பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு நரம்பு கோளாறு ஈஸியாக வந்துடுது. அதே மாதிரி வந்து சரியான வேலைவாய்ப்பு இல்லாமல் சரியான உணவு, ஊட்டச்சத்து உணவு இல்லாத சூழல், அதுவும் நரம்புகள் சார்ந்த பிரச்சனையை அதிகமாக்குறது. அதே போல் இரவு நேர பணி, அதிகமாக இரவு நேர பணியில் ஈடுபடக்கூடிய தன்மை, ஐடி செக்டாரில் வேலை செய்கிறப்ப டார்கெட் பேஸில் வந்து உண்டாகக்கூடிய மன அழுத்தம், இது எல்லாமே நரம்பை வந்து பாதிக்கக்கூடிய காரணியாக இருக்கிறத நாம் அறிகிறோம். ஸோ வந்து நிறைய இளைஞர்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து நரம்புகள் சார்ந்த உணவுகள் தேவைப்படுது. ஸோ நரம்புகளுக்கு வந்து நல்லா ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய, டயட்ரி ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய சாப்பிடணும். கீரைகளில் நிறைய ஃபைபர் சத்து இருக்கும். பிரண்டைன்னு சொல்லுவோம். இந்த பிரண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிராமங்களில் கிடைக்கும். அதே மாதிரி நகரங்களில் வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பாங்க. நிறைய ஃபைபர் இந்த பிரண்டையில் இருக்கும். இந்த பிரண்டைக்கு வந்து வஜ்ரவல்லி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வஜ்ரவல்லி, வள்ளி அப்படின்னா உடலை குறிக்கக்கூடியது. வஜ்ரம் என்பது வந்து உடலை வந்து நல்ல உறுதித்தன்மையை குறிக்கக்கூடியது. ஸோ அந்த கருங்காலி மரத்துலலாம் அந்த வஜ்ரம் பாஞ்ச கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, வைரம் பாஞ்ச கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்ல கடுமையாக அந்த கருங்காலி கட்டையை உடைக்கணும் அப்படின்னா கோடாரி வளைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க, வஜ்ரம் பாஞ்சிருந்தா. ஸோ அந்த மாதிரி ஒரு வஜ்ரவல்லி அந்த பிரண்டையை ரெகுலராக எடுக்கிறப்ப உடம்பு வந்து வஜ்ரம் மாதிரி மாறிடும். எலும்புகள் சார்ந்த பிரச்சனையோ நரம்புகள் சார்ந்த பிரச்சனையோ இருக்காது அப்படின்னு அதற்கு அர்த்தம். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நல்ல உணவுகளையும் வந்து இளைஞர்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். ஸோ நிறைய உணவகங்களுக்கு போகிறீங்க, கீரை அவ்வளோவா கிடைக்காது. ஒரு அரைக்கீரையை கடைஞ்சி கொஞ்சம் பருப்பு போட்டு கடைஞ்சி கொடுத்துருவான், அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு கீரையை தேர்ந்தெடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டயட்ரி ஃபைபர் வந்து ஈஸியாக கிடைக்கும்.
ஸோ குடல் சார்ந்த பிரச்சனைகள் வராது. குடல் வலு உடல் வலுன்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு குடல் நல்லா வலுவாக இருக்கோ, எந்த அளவுக்கு குடலுக்கு நல்ல துவர்ப்பான உணவுகளை நீங்கள் விடாமல் தொடர்ந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நரம்பு மண்டலம் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து நாம் வந்து புரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி உணவுகளை எடுக்கணும். ஸோ தம்பி என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, நியூரோ சுரக்சா, அமுக்கரா, பூனைக்காலி இந்த மருந்துகளை எடுத்துகிட்டு வர்றதா சொல்கிறாரு. ஆதவன் பார்மாவில் நீரோவுக்குனே சொல்லி நாம் வந்து ஒரு காம்பவுண்டு மெடிசின்ஸ் வச்சுருக்குறோம். அது பவுடராகவும் உண்டு, அதே நேரத்தில் வந்து கேப்சூல்ஸாகவும் உண்டு. ஸோ குறிப்பாக நாம் சொல்லணும்னா நரம்புகள் சார்ந்த பிரச்சனைக்கு ஆதவன் பார்மாவில் இருக்கக்கூடிய மருந்தில் நியூரோ சுரக்சா, அமுக்கரா, பூனைக்காலி, ஸ்தம்பன் இந்த நாலு பொடிகளுமே வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து எடுக்கிறப்ப நரம்புகள் சார்ந்த பிரச்சனை சரியாகும். நரம்பு வலி, நரம்பு பலகீனம், இல்லை வந்து ஸ்டாமரிங், கை வந்து நடுங்கிறது, நடுக்கமாக இருக்கிறது, பேச முடியாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து அது நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை சூரணமாகவும் சாப்பிட முடியும், அதே நேரத்தில் வந்து கேப்சூல்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஸோ தம்பிக்கு நம்ம வந்து அமுக்கரா, பூனைக்காலி, நியூரோ சுரக்சா மூணுமே கொடுத்துருக்குறோம். இது ரெகுலராக வந்து மூணுலேருந்து ஆறு மாதம் வந்து விடாமல் தொடர்ந்து எடுக்கணும். அதாவது என்ன அப்படின்னா, டெய்லி தேவை இந்த மருந்துலேருந்து உடம்புக்கு தேவையான, நரம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் கண்டென்ட் வந்து அந்த மருந்துலேருந்து கிடைக்கும். பூனைக்காளின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு மொச்சை மாதிரி தான். ஒரு மொச்சக்கொட்டை எப்படியோ அதே மாதிரி ஒரு பயறு இனம் தான் பூனைக்காளி. அமுக்கரான்றது வந்து வேறு. அது வந்து நமக்கு உலகம் முழுக்க வந்து ஆன்டி டிப்ரெஷன்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து அமுக்கரா அப்படின்னு நாம் சொல்லலாம். அதே மாதிரி தசைகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது அமுக்கரா லேகியம், அஸ்வகந்தா லேகியம், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றப்ப வந்து நல்ல தசை வலு உண்டாகும். ஸோ அதனால் அமுக்கராவும் நீங்கள் வந்து எடுக்கலாம். அதே மாதிரி பூனைக்கா நீரோ சுரக்ஷாவில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான கூட்டு மருந்துகளை நாம் அதில் சேர்த்துருப்போம். வசம்பு, அதிமதுரம், ஏலக்காய், அதே மாதிரி தண்ணீர் விட்டான் கிழங்கு, அமுக்கரா, பூனைக்காளி, அப்படியே கூட்டு மருந்தாக வரும் நம்மளுடைய பேட்டர்ன் மெடிசின். சரியா? ஸோ இந்த மருந்தை நீங்கள் ரெகுலராகவே வந்து எடுத்தீங்க அப்படின்னா நரம்புகள் சார்ந்த பிரச்சனை சரியாகும். எவ்வளோ உணவுகளை நாம் சாப்பிட்றோம். அந்த உணவுகளில் பார்த்தீங்கன்னா நிறையா கார்பன் மூலக்கூறுகள், carbohydrates, oil content, salt content, spicy content, இத்தனையும் தாண்டி அதில் உள்ள நியூட்ரிஷனல் கண்டென்ட்டு போய் நமக்கு போய் வேலை செய்யணும். சரியா? சுவைக்காக நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு உணவை சுவைக்காக, சுவைப்பதற்காக அதில் spicy, oily, preservative, salt, heated அப்படியே பல முறைகளில் வந்து நாம் அந்த உணவை வந்து வேக வச்சு சாக வச்சு அப்படி தான் நம்ம சாப்பிட்றோம். எப்போவுமே செத்தது ருசிக்கும் அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆமாம், சில நேரங்களில் அசைவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அசைவ உணவு இருக்குது அப்படின்னா அந்த அசைவ உணவுக்குள்ளே அந்த இறைச்சி, அதுதான் ஒரு ஆடாக இருந்தால் செ செத்து ஆகணும். செத்த பிறகு தான் ஆட்டுக்கறி நல்லாயிருக்கும். கோழி செத்தால் தான் கோழிக்கறி, சரியா? ஆக செத்தது ருசியாக தான் இருக்கும். ஆனால் உடலில் பல்வேறு விதமான நோய்களை செய்யும். இயற்கை உணவுகளை அதுக்காக தான் நான் சாப்பிட சொல்கிறேன். காலையில் வந்து ரெண்டு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம், ஒரு செவ்வாழை, நாலு அத்திப்பழம், நாலு பேரிச்சம்பழம், அஞ்சு பாதாம் பருப்பு, அஞ்சு முந்திரி பருப்பு, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டாக எடுத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் வந்து தேங்காய் பால், அதில் ரெண்டு பூண்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையான டிஷ்ஷாக வந்து மாறும். சரியா? ஏன்னா வந்து நம்ம எடுக்கக்கூடிய உணவில் வந்து பிராணசக்தி அதிகமாக இருக்கணும். பிராண சக்தி அதிகமாக இருந்து உடம்புல போய் சேரணும், சேர்மானம் ஆகணும். அந்த பிராண சேர்மானத்தால் உடம்பு வந்து உடம்பு முகம் எல்லாமே வந்து நல்லா பொலிவாகணும், தேஜஸ் ஆகணும். நிறைய பேருக்கு சாப்பிட்ட பிறகு தான் முகம் சுருங்கி போகும். காலையில் பூரியும் கிழங்கும் சாப்பிடுங்க, ரெண்டு பூரி சாப்பிட்றப்ப முகம் நல்லா பூரிப்பாக இருக்கும். கூட ரெண்டு பூரியும் அந்த கிழங்கையும் சாப்பிட்டாச்சுன்னா முகம் தொங்கிரும். ஏன்னா வந்து அதுக்கடுத்து சோர்வாயிடும், அதுக்கப்புறம் கொட்டாவியாக வரும். ஏன்னா வந்து அந்த மருந்துகள், அந்த உணவானது நரம்புகளை சோர்வாக்குதுன்னு அர்த்தம். காலையில் நல்லா நெய் பொங்கல் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு கேசரி எடுத்து பாருங்கள், அதுவும் சோர்வை உருவாக்கும். இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க காலையில் வந்து அரிசி சார்ந்த உணவு வகைகள் மட்டும்தான் உணவகங்களில் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு அதில் எனர்ஜி சேராது, எனர்ஜி கிடைக்காது. அதனால் இளைஞர்கள் என்ன பண்ணணும், நரம்புகளை நல்லா ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா காலையில் சமைக்காத இயற்கை உணவுகளை சாப்பிட்டு பழகுங்க. நிறைய பேர் பையோடு தான் தெரியிறோம், பின்னாடி ஒரு ஒரு பேக் மாட்டிக்கிட்டு தான் எல்லாருமே போவோம் வருவோம். ஸோ அது இன்றைக்கி ஒரு கல்ச்சராக தானே இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டு ஆப்பிளை வச்சுக்கோங்க, ரெண்டு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம், ரெண்டு செவ்வாழை வாங்கி போடுங்க. ஏதாவது ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சரியா? ஸோ அந்த மாதிரி உணவுலேருந்து நிறைய டி த்ரீ பி டூவில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரெகுலராக எடுத்துக்கிட்டு நாம் சொல்லக்கூடிய மருந்துகளையும் எடுக்கிறப்போ பலன் நிச்சயம், கண்டிப்பாக நல்ல பலன் நிச்சயம். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.